வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேச இருப்பது, கனடாவிலிருந்து பாகிஸ்தான் இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்டிருக்கிறார். அவர் ஏன் கடத்தப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பான செய்தியையும், இலங்கையிலே இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்ற எங்களது செம்மணி படுகொலை தொடர்பான விடயங்களையும், அதே வேளையில் இந்த நீதித்துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற அண்மையிலே சிறைச்சாலையிலிருந்து ஒருவர் விடுதலை செய்யப்பட்ட விடயம் தொடர்பாக இப்பொழுது இலங்கை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற பெரிய ஒரு தாக்கம் தொடர்பாகவும் இன்றைய காணொலியிலே ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், கனடாவிலே நியூயோர்க்கிலே அமைந்திருக்கின்ற ஒரு யூத மத தலத்தினை தாக்குவதற்கு முற்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாகிஸ்தானைச் சேர்ந்த யூசுப் கான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இளைஞர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். அதாவது நியூயார்க் பாதுகாப்பு அமைச்சை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த இளைஞர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், நியூயார்க்கிலே தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு யூத மதத்தினுடைய தளத்தினை தாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார், அதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறார் என்பதன் அடிப்படையிலே தான் இவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டு இவர் நாடு கடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அது அப்படியாக இருக்கிற வேளையில் இப்பொழுது எங்கள் இலங்கை பக்கம் வருவோமாக இருந்தால், இலங்கையிலே இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கின்ற விடயம் இந்த செம்மணி படுகொலை. இந்த செம்மணி படுகொலையில் பல்வேறுபட்ட உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் இந்த உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதன் பின்னணியில் பல இராணுவத்தினர் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னைய காணொலியிலும் நான் தெரிவித்திருக்கிறேன், யார் யார் இதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்களது பெயர் விவரங்கள் எல்லாம் நான் அதிலே குறிப்பிட்டிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு கவலை என்னவென்று சொன்னால், புலம்பெயர்ந்த நாட்டில் இருப்பவர்களாக இருக்கட்டும், அல்லது தாயகத்தில் இருக்கின்ற எங்களது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அல்லது இதோடு சம்பந்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், ஒரு விடயம் கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த விடயம் தொடர்பாக யாரும் குரல் எழுப்புவதற்கு தயங்குகிறார்கள். என்ன காரணம் என்பது தெரியவில்லை. ஒரு விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, பெரிய ஒரு மனித புதைக்குழி இருப்பதாக சோமவன்ச ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ஒரு இராணுவ அதிகாரி தனது சாட்சியத்திலே தெரிவித்திருக்கிறார். எனவே அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அவர் நீதிமன்றத்திலே ஐந்து மணித்தியாலங்களுக்கு மேலாக அவர் இந்த வாக்குறுதியை அளித்திருந்தார். ஆனால் அப்போது ஒரு சில செயற்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டன. அத்தோடு அந்த விடயம் அப்படியே போடப்பட்டு விட்டன. ஆனால் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சித்துப்பாத்தி மயானத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த உடலங்கள், இது எரியூட்டுவதற்காக பயன்படுத்துகின்ற ஒரு மயானத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட உடலங்கள்.
எந்த விதமான ஆடைகளும் மற்று ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற பல்வேறு உடல் தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது அந்த இடத்திலே அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இவை தொடர்பாக சிங்கள ஊடகங்களாக இருக்கட்டும் சரி, புலம்பெயர்ந்த நாட்டிலே இருக்கின்ற எங்களது ஊடகங்களாக இருக்கட்டும் சரி, எந்த ஊடகங்களுமே இவை தொடர்பாக குரல் எழுப்பவில்லை. இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த விடயங்கள் இப்படியே மழுங்கடிக்கப்பட்டு போய்விடும் என்பதே ஒரு கருத்தாக இருக்கிறது. ஒரு இடத்திலே ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்படுகிறது என்றால் அதனை பூதாகரமாக்கி அவை தொடர்பான செய்திகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்த வேண்டும். அவ்வாறு பகிர்கின்ற வேளையில் தான் இந்த விடயங்கள் பேசுபொருளாக மாறி மற்ற மக்களிடமும் இது போய் சேரும். இது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற புலம்பெயர் அமைப்புகளையும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களையும் சாரும். குறைந்தபட்சம் உங்களது முகநூல்களிலாவது இந்த செய்திகளை பகிருங்கள். இப்படி ஒரு மனித பேரவலம் அங்கே இடம்பெற்றிருக்கிறது என்பதை உங்களது அயலவர்களுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். இப்படி ஒரு பெரிய புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எங்களது சொந்தங்கள் அதற்குள்ளே ஊமையாக்கப்பட்டு உடைகள் களையப்பட்ட நிலையில், மானபங்கப்படுத்தப்பட்ட நிலையில் அங்கே உடலங்கள் வீசப்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பான ஒரு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நீங்கள் தங்கியிருக்கின்ற நாடுகளில் இருக்கின்ற அரசாங்கங்களுக்கு, அரச பிரதிநிதிகளுக்கு இவற்றை தெரியப்படுத்துங்கள். அப்பொழுதுதான் இது வெளியுலகத்துக்கு வரும். அது தவிர இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு பகுதியிலே பல்வேறு பிள்ளைகளை காணாமல் கொடுத்த உறவுகள் அங்கே இருப்பீர்கள். அவர்கள் அன்றைய ஒரு தினம் ஒரு இது சர்வதேசமயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அதோடு அது முடிந்து விட்டது. தயவு செய்து இதற்கான தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது புலம்பெயர்ந்த அமைப்புகளும் அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளும் அல்லது இதோடு சம்பந்தப்பட்டு உங்களது உறவுகளை தொலைத்த உறவுகளும், அதற்குள்ளே உங்களது உறவுகளது உடல்கள் கூட இருக்கலாம். உங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு உறவு அதற்குள்ளே எலும்புக்கூடாக இருக்கலாம். எனவே இவை தொடர்பாக எவ்வாறு இந்த தையிட்டி விகாரை விவகாரம் பெரிது பெரிய பூதாகரமாக வந்திருக்கிறதோ அதே போன்று இவற்றையும் பூதாகரமாக்க வேண்டியது உங்களது பொறுப்பாக இருக்கிறது. அரசியல் கட்சிகள் இப்பொழுது யார் ஆட்சி அமைப்பது என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். யாரோடு கூட்டுச் சேர்வது, யாரோடு ஒத்து போவது, யார் ஆட்சி அமைப்பது என்பதிலே தான் இந்த அரசியல்வாதிகள் குறியாக இருக்கிறார்களே ஒழிய ஒரு மக்கள் யார் உங்களுக்கு வாக்களித்து உங்களை தெரிவு செய்தார்களோ அந்த மக்கள் சம்பந்தப்பட்ட பெரிய ஒரு பிரச்சனை இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவை தொடர்பாக எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி அல்லது உள்ளூராட்சி சபைகளில் தேர்வு செய்யப்பட்ட நபர்களும் சரி யாரும் குரல் கொடுப்பதாக இல்லை. பத்திரிகைகள் கூட ஒரு சில சின்ன விடயங்கள் போன்று அவற்றை காட்டிவிட்டு நிறைவு செய்திருக்கிறார்கள். அவர் அவரோட, இவர் இவரோட, அவர் அவருக்கு பின்னால அவரோடு சேர்ந்து நான் ஆட்சி அமைக்கப் போகிறேன், அல்லது இவரோடு சேர்ந்து நான் ஆட்சி அமைக்கப் போகிறேன், இவர்கள் இவர்களோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதிலேதான் உங்களது குறிக்கோள் இருக்கிறதே ஒழிய, செம்மணியிலே இது பெரிய மனித புதைகுழியாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அறுநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் தாக்கப்பட்டதாக அந்த சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்த அந்த கருத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு காலமும் ஏன் நீங்கள் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்பது என் போன்றவர்களது கேள்வியாக இருக்கிறது. சரி, அதே வேளையில் ஜனாதிபதியின் கையொப்பத்தோடு வெளிவந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கைதி மே மாதம் சிறையடைக்கப்படுகிறார். மே மாதம் அவர் விடுதலை செய்யப்படுகிறார். இப்பொழுது ஜனாதிபதி கூட தெரிவித்திருக்கிறார், தனது பெயர் அதிலே வந்திருக்கிறது, தனது தான் சம்பந்தப்பட்டிருக்கின்றேன், எனவே இப்பொழுது அவர் மீண்டும் கைது செய்யப்படுவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் சிறை ஆணையாளர் இப்பொழுது சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். இது இன்று நேற்று நடந்த ஒரு விடயமாக பார்க்கவில்லை. சிறைச்சாலையிலே பல்வேறுபட்ட விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட ஊழல்கள் சிறைச்சாலைக்குள்ளுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சிறைச்சாலைக்குள் அண்மையிலே ஒரு யூடியூபர் கைது செய்யப்பட்டிருந்த வேளையில் அவர், அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு யூடியூபர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு ஒரு தொலைபேசி வழங்கப்பட்டதாக ஒரு நகைக்கடையின் பெயரையும் சொல்லி அந்த தொலைபேசி அவருக்கு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவை தொடர்பான ஆக்கபூர்வமான எந்த விதமான ஒரு செயற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அதே வேளையில் குற்றஞ்சாட்டப்பட்ட பெரும் அரசியல்வாதிகள் வைத்தியசாலைக்கு செல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அங்கே ஒய்யாரமாக கதிரையிலே படுத்திருந்து கொண்டு அதற்கு சிறைச்சாலையில் இருக்கின்ற வைத்தியசாலை நிர்வாகமும் சிறைச்சாலையில் இருக்கிற வைத்தியரும் அதற்கு ஒத்தாசையாக இருந்திருக்கிறார். இவையெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விடயங்களாக இப்பொழுது மாறி இருக்கின்றன. இவர் ஒருவர் தான் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று பார்த்தால் அப்படி அல்ல. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேர் இவரோடு சேர்த்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவற்றின் பின்னால் பல்வேறுபட்டவர்களது பெயர்கள் மாற்றப்பட்டிருப்பதாக தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் பல விடுதலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த அரசாங்கத்தின் காலத்திலே பல விடுதலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. நத்தார் பண்டிகையொட்டி பலர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னர் அப்படியானால் இந்த அரசாங்கத்திலே இப்படி நடைபெறுகிறது என்றால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களில் என்னென்ன செயற்பாடுகள் இருந்திருக்கும் என்பதை மக்கள் சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு காலமாக இது இருக்கிறது. அந்த காலத்திலும் இவ்வாறு பலர் விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. எனவே இவை தொடர்பாக இப்பொழுதுதான் விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. எனவே மிக விரைவிலே பெரிய ஒரு கும்பல் இதன் பின்னால் செயற்பட்டிருக்கிறது என்பது உறுதியாகிறது. சிறைச்சாலை ஆணையாளர் சிறைச்சாலை ஆணையாளர் தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சிறைச்சாலை ஆணையாளரின் பிற்பாடு பல்வேறுபட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களும் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.